கனடாவில் குடியேறுவதற்கு உதவி செய்வதாக கூறி பலரிடம் பணம் பெற்றுக்கொண்டு அந்த பணிகளை முடிக்க தவறியதாக கூறப்படும் ஹாமில்டனை சேர்ந்த குடியேற்ற வழக்கறிஞர் ஒருவரின் உரிமத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தம் செய்ய ஒன்டாரியோவின் சட்டக்கழகம், அதாவது the Law Society of Ontario, தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. திருமதி விக்டோரியா புரூயின் என்ற இந்த வழக்கறிஞர் மீது சுமார் 12 பேர் புகார் அளித்துள்ளார்களாம். இந்த புகார்களின் அடிப்படையில் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவித்ததாகவும் நீதி நிர்வாகத்தின் மீதான பொதுமக்களுடைய நம்பிக்கையை இழக்க செய்ததாகவும் சட்டக்கழகம் ஜூன் 25, 2025 அன்று தாக்கல் செய்த மனுவில் குறிப்பிட்டிருந்தது. தற்போது சட்டக்கழகம் விசாரித்து வரும் புகார்களின்படி விக்டோரியா புரூயின் மத்திய அரசை பயங்கரமாக ஏமாற்றியதாகவும் வாடிக்கையாளர் நிதியில் $10,500 கையாடல் செய்ததாகவும் மற்றும் அகதி கோரிக்கைகளை கொண்டிருந்த 12 வாடிக்கையாளர்களை கைவிட்டதாகவும் கூறப்படுகிறது. முன்னதாக 2023 முதல் விக்டோரியா புரூயினால் பாதிக்கப்பட்ட 4 குடும்பங்களின் அனுபவங்கள் குறித்து செய்திகள் வெளியாகி இருந்தன. கனடாவின் சிக்கலான குடியேற்ற அமைப்பில் தங்களுக்கு உதவுவதாக அளித்த வாக்குறுதிகளை புரூயின் நிறைவேற்றவில்லை என்றும் இதனால் தாங்கள் நாட்டை விட்டு வெளியேற்றப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். உக்ரைனை சேர்ந்த ஒக்சானா ஹரபோவா மற்றும் ஒலெக் லெமனோவ் தம்பதியினர் தங்கள் நிரந்தர வதிவிட விண்ணப்பங்களுக்காக கடந்த கோடையில் கிட்டத்தட்ட $3,000 புரூயினுக்கு வழங்கியுள்ளார்கள். ஆனால் தேவையான ஆவணங்களை அனுப்பிய சில மாதங்களுக்கு பிறகு புரூயின் தங்கள் மின்னஞ்சல்கள், அழைப்புகள் மற்றும் குறுஞ்செய்திகளுக்கு பதிலளிக்காமல் வெறுமனே காணாமல் போய்விட்டார் என்று ஹரபோவா கூறியுள்ளார். அக்டோபர் 2024 முதல் புரூயின் வழக்கறிஞர் தொழிலில் இல்லை என்ற தகவலையும் அவர் நில உரிமையாளர் மற்றும் குத்தகைதாரர் வாரியத்தில், அதாவது லேண்ட்லோர்ட் அண்ட் டெனன்ட் போர்டில் ஒரு தீர்ப்பாய அதிகாரியாக நியமிக்கப்பட்டதையும் அவர் இவர்களுக்கு தெரிவிக்கவில்லை. அதை பல மாதங்களுக்கு பிறகு இணைய தேடல்கள் மூலம் இந்த தம்பதி அறிந்து கொண்டதாக சட்டக்கழகத்தில் புகார் அளித்துள்ளார்கள். இந்த குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்பதை காட்ட தன்னிடம் சான்றுகள் இருப்பதாக புரூயின் முன்பு தெரிவித்திருந்தாலும் தனது வாடிக்கையாளர்களின் வழக்குகள் குறித்து பேசுவது பொருத்தமற்றது என்றும் கூறியிருந்தார். தற்போது நில உரிமையாளர் மற்றும் குத்தகைதாரர் வாரியத்திலிருந்து விடுப்பில் உள்ள புரூயின் இந்த புதிய மனு குறித்து கருத்து தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சட்டக்கழகம் விக்டோரியா புரூயின் மீது பின்வரும் குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரித்து வருகிறது. அதாவது தனது சட்ட பயிற்சியை கைவிட்டது, செயலில் அகதி கோரிக்கைகளை கொண்டிருந்த 12 வாடிக்கையாளர்களுடன் தொடர்பு கொள்ள தவறியது, வாடிக்கையாளர் நிதியில் கிட்டத்தட்ட $10,500 கையாடல் செய்தது, மத்திய அரசின் குடியேற்ற மற்றும் அகதிகள் வாரியத்தை, அதாவது இமிகிரேஷன் அண்ட் ரிஃப்யூஜி போர்டை தவறாக வழிநடத்தியது என்று எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார்கள். இந்த வழக்கு அடுத்த வாரம் சட்டக்கழக தீர்ப்பாயத்தில் விசாரணைக்கு வரவுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவரால் வேறு யாரும் பாதிக்கப்பட்டிருக்கலாம். நிச்சயமாக நம் தமிழர்கள் நிறைய பேர் இலங்கையிலிருந்தோ அல்லது இந்தியாவிலிருந்தோ கனடாவுக்கு குடியேறுவதற்காக பணம் கொடுத்திருப்பீர்கள். ஒருவேளை இவரிடம் கொடுத்திருந்தால் நிச்சயமாக போலீசாரிடம் உங்கள் புகார்களை தெரிவிக்கலாம் என்றும் கூறியிருக்கிறார்கள். ஒருவேளை இவரால் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களுடைய பணம் திருப்பி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயமாக இந்த வாய்ப்பை தவறவிடாமல் போலீசாரிடம் தொடர்பு கொள்ளுங்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.